Sheelu கிச்சன்லேருந்து நான் கேரளா டிஷ் ஒன்று பண்ணி காமிக்க போகிறேன், ஓலன்னு சொல்லி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டாம்பயிர் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கீத்து வெள்ளை பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 4 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் திருவி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுக்கணும், செகண்டு பாலில் தான் நம்ம காய் வேக வைக்கணும். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரில் வந்து தட்டாம்பயிரை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த 2 பச்சை மிளகா வந்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். போட்டு இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு விசில் வச்சா போதும். நமக்கு வந்து ஒரு விசில் வச்சு நான் சட்டிக்கு மாற்றிட்டேன் தட்டாம்பயிரும் பச்சை மிளகாயும். இப்போ நான் வந்து இந்த பூசணிக்காயை போடுறேன், வெள்ளை பூசணிக்காயை. அதை நல்லா சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து செகண்ட் பாலை ஊற்றிடுவோம். இது நல்லா வெந்து வற்றி வரணும். நல்லா வேக. இதுக்கு வந்து பயர் கம்மியாக இருக்கணும், காய் தான் அதிகமாக இருக்கணும். அதனால தான் நான் வந்து 50 கிராம் தான் தட்டாம்பயிர் போட்டிருக்கேன். பெரிய பீஸு வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். நீள நீளமாக தான் நம்ம நரிஞ்சு போடணும். நல்லா வேகட்டும். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிறலாம். காயோடு சேர்ந்து வேகட்டும். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தண்ணி இந்த தேங்காய் பால் வந்து வற்றி வரட்டும். கொஞ்சம் கட்டியாக தான் வைக்கணும் இந்த இதெல்லாம். கொஞ்சம் நல்லா காய் இன்னும் கொஞ்சம் வேகணும் பூசணிக்காய். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ காயெல்லாம் கொஞ்சம் கலர் மாதிரி இருந்தால் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு காய். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு விட்ருவோம். இதோடு சேர்ந்து இந்த கருவேப்பிலையும் வேகட்டும். நல்லா வாசமாக இருக்கும் இப்படி போட்டு விட்டா. இன்னொரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். கொஞ்சம் தண்ணி வற்றணும். அந்த தேங்காய் பால் ஃபஸ்ட்டு ஊற்றுனது. செகண்ட் பால் ஊற்றி தானே காயை வேக வச்சோம். அது கொஞ்சம் வற்றட்டும் தண்ணி. இன்னும் மூட வேண்டாம், அப்படியே வேகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா அந்த பால் தேங்காய் செகண்ட் தேங்காய் பால்லாம் நல்லா இருந்தால் வற்றி வந்துடுச்சு. இப்போ நல்லா அடுப்பை நான் குறைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். கொதிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றியாருச்சுன்னா கொதிக்கக்கூடாது. இப்போ அவ்வளோதான், நமக்கு ஓலன் ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து நம்ம நல்லா 4 கொத்து கருவேப்பிலை களி எடுத்து வச்சு அதை போடுறேன். கசக்கி வாசமாக இருக்கும் இப்படி போட்டால். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருவோம் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு. இப்போ அடுப்பு அமர்த்திட்டேன். நல்லா மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு வாசம் வெளியே போகாத அளவுக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா திறந்து பார்த்துட்டேன். மூடி வச்சதை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாறுச்சுன்னா கட்டி ஆயிரும். இதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து ஓணத்துக்கு விஷுக்கெல்லாம் ரொம்ப தான் முக்கியமாக இந்த இதெல்லாம் சந்தைக்கு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து Sheelu Kitchenலேருந்து ஓலன் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு கேரளா டிஷ்ஷு. நன்றி.